நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்கலாங்க. சரிக்கு எதிர்ச்சொல் தவறு. இங்கிலீஷ்ல கரெக்ட் ஆப்போசிட் இன்கரெக்ட். இன்னொன்று கூட சொல்லலாம் True or False. இப்போ ஸ்கூலில் படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் கொஸ்டினாக கொடுத்துருப்பாங்க. State whether say true or false, if false correct the statement. அதாவது சரியா தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுத்துருப்பாங்க. அது சரியாக இருந்ததுன்னா ஒரு மார்க்கு, அப்படி தவறாக இருந்துச்சுன்னா தவறுக்கு எந்த இடத்துல தவறாக இருக்குது அதை சரிப்படுத்தி கரெக்ட் பண்ணி அந்த ஆன்சரை எழுதணும். அதுக்கு தான் ஒரு மார்க்குங்க. இது எழுதுனா உங்களுக்கு மார்க் ஃபுல்லாக கிடைக்கும். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையிலும் சரியான காரியங்கள் தவறான காரியங்கள் இருக்குங்க. உதாரணத்துக்கு கல்யாணம். இப்போ இருக்கிற வாலிப ஆண் பெண் பிள்ளைகள் பார்த்திங்கன்னா தங்களுக்கு பிடிச்சவங்களை தேர்ந்தெடுத்துட்டு வந்து தாங்களே தேர்ந்தெடுத்துட்டு வந்து பெற்றோரிடத்துல சொல்லும் பொழுது கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களோ ஏற்றுக்கொள்ளாதவர்களோ அவங்க வந்து பெற்றோரிடத்துல சொல்லும் பொழுது பெற்றோர்கள் சொல்லுவாங்க, இது தவறுமா, வாழ்க்கைக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டவரும் இது தவறுன்னு சொல்லி கொடுத்துருப்பாரு. ஆனால் அதையெல்லாம் கேட்காம என் மனசுக்கு சரின்னு எது படுதோ அதை நான் செய்வேன், இந்த வாழ்க்கை தான் எனக்கு வேணும்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சி திருமணம் பண்ணிட்டு ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதமோ வாழ்ந்துட்டு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு டிவோர்ஸுக்கு நேராக போன கிறிஸ்தவ குடும்பங்கள் எத்தனையோ இருக்குங்க. அதே போல் பிஸ்னஸ் பார்ட்னர், சரியான பார்ட்னர் இல்லாதனால பிஸ்னஸில் லாஸ் ஆகி அவங்க வந்து எத்தனையோ இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதே போல் பணத்தை சரியான முறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் ஏற்பட்ட இழப்புகள்னால எத்தனையோ பேர் பாதிப்பாக இருக்கிறாங்க. இப்படி சரி தவறுன்னு எத்தனையோ காரியங்கள் ஏற்பட்டு சரியான முடிவுகள் ஏற்பட்டால் அது ஆசீர்வாதம், தவறான முடிவுகள் ஏற்பட்டால் அது வந்து நிறைய இழப்புகள் பாதிப்புகள் ஏற்படுத்துது. இப்படித்தாங்க ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில சரியான காரியங்கள் தவறான காரியங்கள் குறுக்கிட்டு கொண்டே இருக்குது. இப்போ நமக்கு எது சரின்னு படுதோ அது ஆண்டவருடைய பார்வையில தவறா இருக்குங்க. ஆனா ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற திட்டங்கள், வாழ்க்கை, எதிர்காலம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு சூழ்நிலை பார்த்தா தவறாக இருக்கும். ஆனால் அது எதிர்காலத்தில் சரியானதாக அமையுங்க. இதுதான் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஏசாயா ஐம்பத்தைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல ஒன்பதாவது வசனத்துல, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமிக்கு வானம் எப்படி உயரமா இருக்கிறதோ அப்படியே என் உங்கள் வழிகளை பார்க்கலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது சொல்லியிருக்கிறாருங்க. ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் எதிர்காலத்தை அறிந்திருக்கிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில எதிர்காலத்தில் நம்ம எப்படி இருப்போங்கிறத அறிந்திருக்கிறதுனால தான் அவர் நமக்கு சரியானதை கொடுக்கிறாரு. ஆனா அது நம்முடைய பார்வையில தவறாக காணப்படுது. அப்ப ஆண்டவருடைய விருப்பத்தின்படியாக நாம் நடக்கும் பொழுது நம் வாழ்க்கை சரியானதை நோக்கி போகுங்க. இப்ப சரியானது என்ன தவறானது என்னன்னு சொல்லி ஒரு சில காரியங்களை பார்க்கலாம்.
தீமையான காரியங்களை யோசிப்பது, பேசுவது, செயல்படுத்துவது தவறு. நன்மையான காரியங்களை பேசுவது, யோசிப்பது, செயல்படுத்துவது சரியானது. கவலைப்படுவது தவறுங்க. கவலைப்படாமல் கர்த்தர் மேல நம்பிக்கை வைப்பது சரி. அவிசுவாசப்படுவது தவறுங்க. விசுவாசமா இருப்பது சரி. கர்த்தருடைய வார்த்தையை படித்து அதற்கு கீழ்ப்படிவது சரி. ஆனா கர்த்தருடைய வார்த்தை படிக்காமல் இருப்பது தவறுங்க. ஆனா வந்து என்னது, கீழ்ப்படியாமல் இருப்பதும் தவறு. அதே போல இன்னொரு காரியம் பார்த்தீங்கன்னா, பெருமை, மேட்டுமையான எண்ணங்கள் இதெல்லாம் கொண்டிருப்பது தவறு. ஆனா தாழ்ந்த எண்ணம் எண்ணங்கள், அதாவது தாழ்மை உள்ளவர்களாக இருப்பது சரி. இப்படி பல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில தவறு சரின்னு இருக்கு. உங்களை நீங்களே யோசிச்சு பாருங்க, எந்தெந்த இடத்துல நம்ம சரியா இருக்கிறோம், எந்தெந்த இடத்துல தவறு பண்ணிட்டு இருக்கிறோம். ஒருத்தரை மன்னிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தா கூட நம்முடைய பிடிவாதத்தினால, வீம்பினால என்ன பண்றோம், மன்னிக்காமல் இருக்கிறோம். ஆனா வேதத்துல வாசிக்கிறோம், ஒருவரை மன்னிப்பது சரி, மன்னியாமல் இருப்பது தவறுன்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் கரத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் தவறு நிறைய காரியங்களை செஞ்சு கொண்டு இருக்கிறேன், என்னை மன்னியுங்க, இனிமேல் நான் சரியானதை செய்ய எனக்கு போதிங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கலாம். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் இயேசுவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உங்களுக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளில ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை பாராட்டினீங்க, நன்றி. சரிக்கு எதிர்ச்சொல் தவறு என்று சொல்லி பார்த்தோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் எல்லாவையும் சரியா செய்வதில்லை ஆண்டவரே, தவறான காரியங்களை செய்து அதனுடைய பாதிப்புகளிலே வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம்ப்பா. ஒரு விஷயம் எங்களை மன்னிங்க ஆண்டவரே. வேதத்துல வாசிக்கிறோம், சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டுல, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கீங்கப்பா. ஆமாண்டவரே, சரியான காரியங்களை செய்யும்படியான ஆலோசனை கர்த்தர் கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களை வழி நடத்துங்கப்பா. தவறான காரியங்களை விட்டு விலகி நாங்கள் ஆண்டவரே நன்மையான காரியங்களை செய்யும்படியாக எங்களுக்கு போதிச்சு கொடுங்க ஆண்டவரே. இந்த நாளில கூட இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற மக்கள் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிற மக்களை ஆண்டவரே நீங்க மன்னிங்க ஆண்டவரே. அவர்கள் தவறுகளிலிருந்து விடுதலையாக்குங்க, சரியானதை செய்ய போதிங்க, சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. அவர்கள் வாழ்வு வாழ்ந்து சுகித்திருக்க, மேம்பட, ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தவறானதை தவிர்த்து சரியானதை செய்யுங்க, ஆசீர்வாதமாய் வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.